Hello friends, good morning. இது வந்து கஜ நிம்மக்கான்னு சொல்கிறாங்க தெலுங்கில். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடச்சிது, பார்த்துக்கிடுங்க, வீட்டு தோட்டத்தில் கிடச்சிது. நான் இந்த செடி என்கிட்டயும் இருக்குது, இப்போ தான் பெருசாக வந்துட்டுருக்கு. நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், கார்டன் வீடியோவில் வச்சுருக்கேன் இந்த செடி. ஆனால் இப்போ வந்து இதனோட காய் வந்து எனக்கு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், ஊறுகாய் போட்டு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஊறுகாய்க்கு வாங்கியிருக்கேன். ஊறுகாய் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் விதைங்கள் கூட எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழத்துலேருந்து எடுத்த விதைங்கள் இருக்குது. அதை வந்து நர்சரி மாதிரி விதையில செடிங்க போட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா இது வந்து கை கால் மூட்டு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, அதே மாதிரி ஜீரணத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லதுன்றாங்க இந்த ஊறுகாய். இந்த நோ இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட காயம் இது. அதனால் உங்களுக்கு தேவைன்றவங்க இன்னும் நான் வந்து செடி வந்த பின்னாடி உங்களுக்கு ஷார்ட்ஸ் போடுறேன், அப்போ வாங்கிக்கிடுங்க. கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊறுகாய் வேணுன்றவங்களும் சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். சரிங்களா? Thank you.